பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு சொல்லுகிறதான ஒரு காரியம் என்னவென்றால், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. நம்ம இப்போ கிறிஸ்மஸ் காலங்களுக்குள்ளாக எல்லா சபைகளுமே ஊழியங்கள் எல்லாமே ஆயத்தமாய் கொண்டிருக்கிற ஒரு நேரம், நமக்காக பிறந்த இரட்சகரை நாம் கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ளாக நாம் போய்கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையை பார்க்கும்போது அநேக இடங்களிலே சொல்லப்படுகிறதான ஒரு வார்த்தை, இந்த கிறிஸ்மஸ் காலங்களிலே அதிகமாய் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். நமக்கான ஒரு இரட்சகர் நமக்காக இந்த பூமியிலே வந்தார். அவருக்கு இயேசு கிறிஸ்து என்றால் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிற, கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், ஜனங்களை ரட்சிக்கிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தேவன். அப்படிப்பட்ட ஒரு தேவன் தான் நமக்காக இந்த பூமியிலே வந்தது. மனிதர்களை மீட்கும்படியாக, மனிதர்களை மீட்கும் பொருளாக தேவன் இந்த பூமிக்கு தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். எத்தனையோ தீர்க்கதரிசிகளை, ராஜாக்களை, நியாயாதிபதிகளை தேவன் இந்த பூமிக்கு அனுப்பினார். எப்படியாவது ஜனங்கள் மனம் திரும்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுற்றிலும் மனம் திரும்புகிற ஒரு நிலைமை இல்லாத பொழுது தேவன் தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாக அவர் இந்த பூமிக்கு வந்ததை தன்னை பலியாக ஒப்பு கொடுப்பதற்காக தான். ஜனங்களின் பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கிறதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அந்த தேவனை தான் இன்றைக்கு நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில பாவ சாப கட்டுகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால், இந்த இயேசு என்கிற நாமத்தை சொல்லுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பாவ சாப கட்டுகள் நம்மை விட்டு விலக ஆரம்பிக்கும். இன்றைக்கு அநேக குடும்பங்கள்ல பார்க்கும்போது அநேக ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளேயே இந்த பாவத்தினுடைய கட்டுகள், சாபத்தினுடைய கட்டுகள் பயங்கரமாய் நிற்கிறதை நாம் காண முடிகிறது. அநேக குடும்பங்களுக்குள்ள இந்த பரம்பரை சாபத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கிற ஜனங்கள், பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ குடும்பங்களை நாம் பார்க்க முடியும். ரட்சிக்கப்பட்டு தேவனை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயே அநேகமான அளவுக்கு இந்த பாவ சாப கட்டுகள் இருக்கிறது. ஒருவேளை பாவம் உங்களை மேற்கொள்ளுகிற சூழ்நிலையில இருக்குது அப்படின்னா, இல்ல சாபத்தினால நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், பரம்பரை சாபத்தினால நாங்கள் பாதிக்கப்பட்ட நிலைமையில எங்களுடைய குடும்பங்கள் இருக்கிறதுன்னு சொல்லி ஒருவேளை நீங்க நினைப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், அவர் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிற ஒரு தேவன். அந்த தேவனுடைய நாமத்தை இன்றைக்கு நம்ம சொல்லி ஜெபிக்க போகிறோம். தேவனுடைய நாமத்தினால எல்லா கிரியைகளும் நம்முடைய குடும்பங்களை விட்டு அப்புறப்படுத்த போகிறது. இந்த காலங்கள் ஒருவேளை எல்லா சபைகளுமே ரொம்ப உற்சாகமாய் கிரியை செய்கிற ஒரு காலம். எல்லாமே அங்கங்கே கேரல்ஸ் நடக்கும். எல்லா இடங்கள்லையும் போய் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி சுவிசேஷமாக அநேக இடங்களில் அறிவித்து எல்லா காரியங்களையும் நம்ம சொல்லி கொண்டிருப்போம். ஆனால் நமக்குள்ளே என்ன காரியம் இருக்கும் அப்படின்னா, எல்லாருக்கும் போய் சுவிசேஷத்தை சொல்லி எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலேயும் இந்த பாரம்பரிய சாபங்கள், இந்த கட்டுகள் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அநேகர் உண்டு. எத்தனையோ இடங்கள்ல போய் நம்ம வாழ்த்துறோம், எத்தனையோ குடும்பங்களுக்கு சமாதானங்களை சொல்லுகிறோம், எத்தனையோ குடும்பங்கள்ல போய் நம்ம ஜெபிக்கிறோம், எல்லா காரியங்களையும் நாம செய்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்துக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை போய்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்காக தான் தேவன் இந்த நாளிலே பேசி கொண்டிருக்கிறார். அவர் பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கிற ஒரு இரட்சகராக இந்த பூமிக்கு வந்தார். அத்தனை பேருக்கு நாம சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையில அந்த சாபத்தின் கட்டுகள் வேறு இன்னும் பிடுங்கப்படாமல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பிள்ளைகள் அநேகர் உண்டு. நிறைய குடும்பங்கள்ல, அநேக ஊழியர்களுடைய குடும்பங்களிலே இப்படிப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறதை நாங்கள் பார்த்திருக்கோம். அநேக விசுவாச பிள்ளைகளினுடைய குடும்பங்களிலே இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்கிறதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய நாமத்தினால இன்றைக்கு ஒரு விடுதலை பிறக்க போகிறது. அவருடைய நாமத்தினால இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை இன்றைக்கு நம்ம சொல்லி ஜெபிக்க போகிறோம். என்னென்ன கட்டுகள் இருக்கிறதோ, என்னென்ன பாரங்கள் இருக்கிறதோ எல்லாமே நம்மை விட்டு கர்த்தர் இன்றைக்கு அப்புறப்படுத்துகிறதற்கு அவர் போதுமானவராக. இப்பொழுது நாம ஜெபிக்க போகிறோம். தகப்பனே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு என்கிற நாமத்திற்கு ஆண்டவரே, நீர் எங்களை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறீர். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று சொன்ன வார்த்தையின்படியாக தகப்பனே, எங்களுடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய அந்த பாவத்தின் சாபத்தின் கட்டுகள் இப்பொழுதே விலகுவதாக. இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே ஒரு அற்புதம் நடக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனுடைய கரம் எங்கள் மேல இறங்கட்டும். தகப்பனே, ஒரு விடுதலையை தேவன் கட்டளையிடுவீராக. அநேகருக்கு நன்மையையும் சுவிசேஷத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிற அநேக குடும்பங்களுக்குள்ளே இன்றைக்கு பாரம்பரிய சாபத்தினால கட்டுகளால நிறைந்திருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் அநேகர் இருக்கிறாங்க. தகப்பனே, ஒரு விஷயாய் உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். பாவிகளை ரட்சிக்கும்படி வந்த தேவனுடைய நாமத்தை சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதே அந்த பாவ சாப கட்டுகள் அந்த இடங்களை விட்டு விலகுவதாக. அந்த கட்டுகள் இப்பொழுதே அந்த குடும்பங்களை விட்டு அகலுவதாக. தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை முழுவதுமாக இறங்குவதாக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய குடும்பங்கள் மேலும் இப்பொழுதே உம்முடைய மகிமை இறங்குவதாக. இப்பொழுதே அந்த பிள்ளைகள் ஜெபிக்கிற பொழுதே உம்முடைய தேவ வல்லமை அந்த இடத்தை நிரப்புவதாக. அப்பா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு என்கிற நாமத்தை நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய நாமத்து நிமித்தம் நாங்கள் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக, பாவத்தை சாபத்தை ஜெயிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் நிற்க தேவன் கொடுக்கக்கூடிய நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல முழுவதுமாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.